10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உத்தரப்பிரதேச அரசு பணியாளர்கள் தேர்வு ஆணைய தேர்வு தொடர்பாக மாநில அரசு அறிவித்த தீர்வை ஏற்காமல் மாணவர்கள் போராட்டம் தொடரும் என அறிவித்துள்ளனர். முன்னதாக நவம்பர் 5ஆம் தேதி UPPSC வெளியிட்ட அறிக்கையில் மாகாண குடிமை சேவை முதன்மை தேர்வு டிசம்பர் 7, 8 ஆகிய 2 நாட்களில் 2 ஷிப்ட்களாகவும், ஆய்வு அதிகாரி, உதவி ஆய்வு அதிகாரிகளுக்கான தேர்வு டிசம்பர் 22, 23 ஆகிய 2 நாட்களில் 3 ஷிப்டுகளாகவும் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை ஏற்றுக்கொள்ளாத மாணவர்கள் UPPSC என்ற உத்தரப்பிரதேச பணியாளர்கள் தேர்வு ஆணையத்தின் தலைமை அலுவலகத்தில் போராட்டம் நடத்தினர். போராட்டம் நடத்தியவர்கள் அரசு பணியாளர்களுக்கான தேர்வை ஒரு நாளில் ஒரே ஷிப்ட் முறையில் நடத்த வேண்டும் என்று கூறினார். போராட்டம் நேற்று 4வது நாளை எட்டிய நிலையில் மாநில அரசு மாகாண குடிமை சேவை பணியாளர்களுக்கான தேர்வை ஒரு நாளில் ஒரே ஷிப்ட் முறையில் நடத்த ஒப்புக்கொண்டது. தேர்வை ஒத்திவைத்து அந்த தேர்வு குறித்து பரிசீலிக்க ஒரு குழுவை அமைக்க முடிவு செய்தது. இதை மாணவர்கள் ஏற்கவில்லை. தங்களின் போராட்டத்தை கலைக்கவே இந்த அறிவிப்பு வெளியிட்டுள்ளதாக கூறிய போராட்டக்காரர்கள் அனைத்து தேர்வையும் ஒரே ஷிப்ட் முறையில் நடத்த ஒப்புக்கொண்டு தேர்வு தேதியை அறிவிக்கும் வரை போராட்டம் தொடரும் என அறிவித்தனர். 2 நாட்களாக பல ஷிப்ட் முறையில் தேர்வு நடத்துவதால் வேறு வேறு வினாத்தாள்கள் வழங்கப்பட்டு பல முறைகேடுகள் நடைபெறுவதாக போராட்டக்காரர்கள் கூறுகின்றனர். மேலும் மாநிலத்தின் அனைத்து பகுதிகளிலும் தேர்வு நடத்தப்பட வேண்டும் என்று கூறுகின்றனர். ஆனால் முறைகேடுகள் இல்லாத மையங்களில் மட்டுமே தேர்வு நடத்தப்படும் என்று தேர்வாணையம் அறிவித்துள்ளது. மேலும் பேருந்து நிலையம், ரயில் நிலையம், கருவூலம் போன்ற இடங்களிலிருந்து 10 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள அரசு கல்வி நிறுவனங்கள் மற்றும் அரசு நிதியுதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் மட்டுமே தேர்வு மையங்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது.